பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதே போல சிட்லாரை கிராமத்தை சேர்ந்த மக்கள் அனைவருக்கும் மனமார நன்றியை கூறி, இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கொடுத்த காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு முதற்கண் இந்த கூட்டத்தின் வாயிலாக எங்களது நன்றியை
திருச்சி அருகே சுகாதார சீர்கேடுகளை ஏற்படுத்தும் கோழிப்பண்ணையின் மீது நடவடிக்கை கோருகின்றன ஆர்ப்பாட்டம். திருச்சி மாவட்டம் முசிறி கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பாக மக்கள் சமூக நீதி பேரவை மற்றும் பொதுமக்கள் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் அமைப்பாளர் சிவசங்கர் தலைமையில் நடைபெற்றது. கிராம முக்கியஸ்தார் தீனதயாளன், சமூக ஆர்வலர் ராமச்சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முசிறி வருவாய் கோட்டாட்சியர் எல்லைக்குட்பட்ட சேர்குடி, சூரம்பட்டி, சிட்டிலரை கிராமங்களில் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். கிராமத்தைச் சுற்றி சுமார் 2 கிலோமீட்டர் பரப்பளவுக்குள்ளேயே சுமார் 50க்கும் மேற்பட்ட கோழி பண்ணைகள் உள்ளன. இக்கோழி பண்ணைகளில் வளர்க்கப்படும் கோழிகள் செயற்கையாக கூண்டில் அடைத்து வளர்க்கப்படுகின்ற பிராய்லர் கோழிகளாகும். அக்கோழிகளினுடைய கழிவுகளில் இருந்து உருவாகின்ற கிருமிகள் மற்றும் கோழிகளுக்கு பயன்படுத்தப்படுகின்ற மருந்து, செயற்கை உணவுக் கழிவுகள் அளவுக்கதிகமான வெளியில் கொட்டப்படுவதாலும் அதன் மூலம் உருவாகின்ற ஈக்கள், கொசுக்கள், கிருமிகள் கிராம மக்களையும் வளர்த்து வருகின்ற ஆடு, மாடுகளையும் கடுமையான நோய் தொற்றுக்கு உள்ளாக்குகின்றன. இதனால் குழந்தைகளுக்கு விஷக்காய்ச்சல், வாந்தி, பேதி, துர்நாற்றம் வாழ முடியாத சூழலுக்கு உள்ளாக்குகின்றன. கிராமம் முழுக்க ஈக்கள் பரவி கிடக்கின்றன. பள்ளி மாணவர்கள், வயதானவர்கள் என அனைவரும் கடுமையான நோய் தொற்றுகளால் பாதிக்கப்படுகிறது. கிராம மக்களின் ஆரோக்கியமும் சுற்றுச்சூழலும் மேற்படி கோழ பண்ணைகளால் பாதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பலமுறை கிராம பொதுமக்கள் சார்பாக மனுக்கள் கொடுத்தும் முறையீடு செய்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எங்கள் கிராம மக்களினுடைய உணர்வுகளையும் பாதிப்பினையும் வெளிப்படுத்தும் வகையில் மக்கள் சமூக நீதி பேரவை மற்றும் கிராம பொதுமக்கள் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளோம். எனவே மதிப்பிற்குரிய வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் சேர்குடி, சூரம்பட்டி, சிட்டிலரை 3 கிராம பகுதிகளில் நோய் தொற்றினை ஏற்படுத்துகின்ற ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கின்ற கோழி பண்ணைகளை உடனடியாக அப்புறப்படுத்தி மக்களின் ஆரோக்கியத்தையும் சுகாதாரத்தையும் காப்பாற்றுமாறு மக்கள் சமூக நீதி பேரவை மற்றும் மக்களின் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பொதுமக்கள் ஏராளமான கலந்து கொண்டனர்.